பரம பரிசுத்தராம் ஆண்டவரே, இன்று தாய் திருச்சபையானது இந்தியாவின் திருத்தூதர் என பெருமையாக அழைக்கப்படும் தூய தோமாவின் திருவிழாவை கொண்டாடுவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றது. அவரை புண்ணிய வாழ்வின் மாதிரியாகவும் தன்னுயிர் தந்திடும் அளவிற்கு அசையா விசுவாசம் கொண்ட அற்புத எடுத்துக்காட்டாகவும் தந்தமைக்காக இன்று அன்னையாம் திருச்சபை அகமகிழ்ந்து உமக்கு நன்றி கூறுகின்றது. அறுவடையின் ஆண்டவரே, இந்நாளில் நாங்கள் மறைபரப்பு செய்யும் பொருட்டு வற்றாத வாஞ்சையோடு இந்திய நாட்டின் மற்ற பகுதிகளுக்கும் வெளிநாடுகளுக்கும் சென்றுள்ள எல்லா இறை ஊழியர்களுக்காகவும் உமது அருள் வேண்டி சிறப்பாக ஜெபிக்கின்றோம். அன்பு ஆண்டவரே, பல்வேறு வகையில் இறையாட்சி பணிகளை ஆற்றிக் கொண்டிருக்கும் இவர்களை உமது ஆசீரால் நிரப்பி காத்தருளும். தகப்பனே, இந்த நவீன காலத்தில் இறையாட்சி மற்றும் மறைபரப்பு பணிகளை மேற்கொள்வது எவ்வளவு சவால்கள் நிறைந்தது என்பதை நீர் நன்கு அறிவீர். இன்று மறைபரப்பு பணிகளை முன்னெடுப்போர் எப்படி பரிகாசத்திற்கும் விமர்சனங்களுக்கும் வன்முறை தாக்குதலுக்கும் கூட ஆளாகிறார்கள் என்பதை உலகமே கண்கூடாக காண்கின்றது. ஆற்றலின் ஆண்டவரே, நீரே அழைப்பவர், நீரே அனுப்புகிறவர். இந்த நற்செய்தி ஊழியர் தம் இன்னல் வேளைகளிலும் தனிமையில் கண்ணீர் சொரியும் தருணங்களிலும் நீர்தாமே அவர்களின் கோட்டையும் அரணுமாயிரும். நற்செயல் செய்வதில் அவர்கள் மனம் தளராதிருக்கட்டும். இம்மன்றாட்டுக்களை எல்லாம் இந்திய திருத்துதராம் தூய தோமாவின் வழியாக உம்மிடம் ஏறெடுக்கிறோம். எம் வேண்டுதலுக்கு தயவாய் செவிசாய்த்தருளும். ஆமேன்.